தை தாண்டி ஒரு அமைப்பு என்றால் என்ன என்பதை அறிந்து கொள்ளவும் அந்த அமைப்பில் உன்வாங்கப்படுகிற கொள்கை கோட்பாடுகள் என்பவை யாவை என்பதையும் புரிந்து கொள்ளவும் இது போன்ற பயிற்சி பெரிய அளவிலே உழுதுணையாக இருக்கும் அதன் பிறகு உங்களுக்கே ஒரு புதிய பார்வை கிடைக்கும் இதுவரையில் இயக்கத்தை மக்களை சமூகத்தை பார்த்த பார்வை என்பதற்கும் பயிற்சி பெற்ற பின்னர் நமக்கு கிடைக்கிற பார்வைக்கும் பெரிய வேறுபாடு இருப்பது உணர இதுபோன்ற புலிகள் இல்லாமல் நாம் கூடி கூடி அடைந்தால் அதற்கு பெயர் கும்பல் புரியும் கொள்கை புரிதலோடு ஒரு இலக்கை நிர்ணயித்துக் கொண்டு நாம் செயல்படுகிற போதுதான் அதற்கு பெயர் அமைப்பு அதனால்தான் அமைப்பாய் திரள்வோம் என்கிற ஒரு முழக்கத்தை நாம் உருவாக்கி அதை தொடர்ந்து பேசி வருவோம் உரையாடல் பொருட்களுக்கிறோம் மேம்போக்காக பார்த்தால் ஏதோ அமைப்பாய் தருவோம் அப்படின்னு ஒரு சாதாரண சொல்லமாக இருக்கிறது மாதிரியான பயிற்சிக்குரிய வர இந்த இரண்டு சொற்களுக்கும் எவ்வளவு பெரிய பொருள் இருக்கிறது ஆழமான பொருள் இருக்கிறது விரிவான பொருள் இருக்கிறது வலுவான பொருள் இருக்கிறது என்பதை பொறுத்தவரம் பேச்சாற்றல் என்பது ஒரு வகையான திறன் எழுத்தாற்றல் என்பது ஒரு வகையான திறன் ஆனால் அது ஒரு அமைப்புக்குள்ளே இருந்து செயல்படுவதற்கு போதுமானது இல்லை பெரிய எழுத்தாக்கள் உள்ளவர்கள் ஒரு அமைப்புக்குள்ள அக்கஷ்டமாக மாட்டாங்க இணைந்து செயல்பட மாட்டாங்க பேச்சாக்கள் உள்ளவர்கள் தனித்து எனக்கு பெரிய திறமை இருக்கு அப்படிங்கிற நினைவோடு இருப்பாங்க சிஸ்டர் உள்ளவங்களும் வந்து இணைந்து செயல்பட முடியாது அமைப்பாய் தரவோங்கிறது என்ன பொருள்னா ஒரு சிஸ்டத்தை நம்ம வந்து ஏற்றுட்டு அந்த சிஸ்டத்துக்குள்ள இணங்கி எல்லோரோடும் சேர்ந்து செயல்படுவது தான் அமைப்பா இருக்கும் இருக்கிற பிரச்சனையே அதுதான் ஒவ்வொருத்தரும் எனக்கு தெரியாததா அப்படிங்கிற ஜீரோ வரக்கூடிய நான் என்ன அவங்க சொல்றத கேட்கணுமா அப்படிங்கிற ஒரு ஹீரோ நான் இன்னொருத்த கட்டுப்பட்டு செயல்படணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிற ஈரோடு நான் யாருக்கும் கீழே அடிமை இல்லை கூப்பிட்றக்குலாம் ஓடி வர்றதுக்கு சொல்றதுனா செய்யறதுக்கு அப்படிங்கிற ஈகோ நினைச்ச நேரம் நான் பொதுமக்களை பார்க்கணும் அப்படின்னு ஒன்று கட்டாயம் கிடையாது எனக்கு நேரம் இருந்தால் நான் பார்ப்பேன் கார்க்க மாட்டேன் அது ஒரு ஈகோ இந்த மாதிரியான ஈகோ ஒவ்வொரு தொகுதியும் ஆழமாக இருக்குது அவங்களை பற்றிய மதிப்பீடு மிகை மதிப்பீடு கூடுதலாக தன்னை பற்றி அவங்க ஒவ்வொருத்தரும் ஒரு மதிப்பெருக்கு உருவாக்குறாங்க அந்த மாதிரியான உணர்வுகள் வந்து ஒரு அமைப்புக்குள்ளே வரும்போது அவங்களுக்கு அது பெரிய பிரச்சனையாக மாறும் என்ன இங்கே வந்தால் மரியாதை இல்லை அப்படி சொல்லிட்டாங்க இப்படி சொல்லிட்டாங்க யார் இதெல்லாம் வந்து வேலை தான் இப்பெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது சுயமரியாதையை ஆனால் புரிதல் சுயமரியாதையைம்போது எதற்காக பொது வாழ்க்கையில் இருக்கிறோம் என்கிற புரிதல் கிடைக்கும் எதற்காக பொது வாழ்க்கையில் இருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்கிற போது ஈகோ கொஞ்சம் கொஞ்சமாக உடையும் ஈகோ உடைந்தால்தான் எல்லோரோடும் இணக்கமாக செயல்பட முடியும் இவங்க வச்சுக்கிட்டே ஒருத்தோட சேர்ந்து செயல்பட முடியவே முடியாது அவங்களோட சேர்ந்து செயல்பட எனக்கு செயல்பட்டு வராது நான் எனக்கே ஆளுதான் காட்டுகிறார் நான் சொல்றதை கேட்கிறவங்களோட நான் செயல்படுறேன் அவங்களோட என்னோட செயல்பட இது வந்து ஒரு அமைப்பை வலுப்படுத்த உள்ள ஒரு இலக்கை நோக்கி இணைந்து பயணிக்க முடியாது அதனாலதான் வந்து பல இயக்கங்கள் வந்து பாதியிலே தேக்கமடைந்து செதறி போகும் அல்லது வெற்றி பெற முடியாமல் முதலில் சொன்னதற்கு மாறாக பின்னால் சொல்லுகிற மாற்றி சொல்லுகிற முரண்பட்டு சொல்லுகிற சிக்கலுக்காராகப்பில் ஆயிரம் பேர் இருக்கிறாங்கன்னா ஆயிரம் பேரும் ஒரே மாதிரி சிந்திக்கவும் செயல்படவும் கற்றுக்கொண்டது வேடனுக்கும் புறாக்களுக்கும் உள்ள கதையை நாம் சொல்லுவேன் சொல்லுவோம் ஒரு நாள் வந்து வேடன் வரை விற்சிக்கு தேவ தானிய உள்ளத்தில் பறவைகள் வந்து தானியத்தை சாப்பிடும் எல்லாம் மாட்டிங்க மலைய பேடல் தெரிஞ்சு சந்தோஷமா ஓடிடுவோம் அப்போ அந்த பறவைகள் கேட்டான் தான் தப்பிச்சா போதும் தான் தப்பிச்சா போதும்னு நினைச்சா அவங்க எல்லாரும் மொத்தா கொத்தா மாட்டிக்கணும் அந்த பறவைகள் பத்து பறவைகள் என்ன செஞ்சுன்னா நாம் எல்லாரும் சேர்ந்து சேர்ந்துருவோம் நாம் சேர்ந்து ஒரே நேரத்தில் ஒரே விதத்தில் பறந்தோம்னா இந்த வலையே தூக்கி மேலே போயிடலாம் வலையோடு நம்ம தடுத்து ஓடிக்கணும்னா வேடைங்கேய மாட்டமாட்டணும் அப்படின்னு அந்த பறவைகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரே மாதிரி முடிவெடுத்து ஒரே மாதிரி செயல்பட்டதால் வலையோட போய் எங்கோ ஒரு மலைகள் உட்கார்ந்து அவங்களை தப்பிச்சிடும் வேடங்கே கதை இந்த மாதிரி காளை மாடுகள் சிங்கம் கதையும் நம்ம கருவோம் சிங்கம் தனித்தனியாக காளைகளை அடித்து அடித்து சாப்பிடுவோம் கதைகள் சின்ன பிள்ளைங்க இதுக்கு என்ன பொருள்னா பத்து பறவைகள் பத்து பறவைகளும் ஒரே மாதிரியான சிந்தனையை பெறுகிற போது ஒரே மாதிரியான செயல் திட்டத்தை வகுத்துக் கொள்ள முடிகிறது ஒரே மாதிரி இயங்க முடிகிறது தங்களை தற்காத்துக் கொள்ள முடிகிறது இயக்கத்தில் பத்தாயிரம் பேர் உறுப்பினர்களாக இருக்கிறாங்கன்னா அந்த பத்தாயிரம் பேருக்கும் ஒரே மாதிரியான மைண்ட் செட் உருவாகும் செயல் வேகம் இருக்கும் ஒருங்கிணைந்து செயல்படக்கூடிய இணக்கம் இதெல்லாம் இருந்தால்தான் அமைப்பாகி திரண்டிருக்கிறோம் தெரியாது கத்துக்கிட்டு வந்திருக்காரு இவர்கள் சொல்லிக் கொடுத்து நான் வேலை செய்யணும் அப்படிங்கிற நிலை இருந்தால் ரெண்டு பேரும் ஒன்றா சேர முடியும் ரெண்டு பேரும் ஒன்றா சேர முடியலைன்னா ஒரு கட்சி கட்சியாக இருக்காது அந்த அமைப்பு அமைப்பாக இருக்காது அமைப்பாளர்களுடைய நோக்கம் என்னன்னா தமிழ்நாடு முழுக்க இருக்கிற மகளிர் ஒத்த புரிதலுக்கு வர வேண்டும் ஒருமித்த கருத்துக்கு வர வேண்டும் ஒருங்கிணைந்து செயல்படுகிற இணக்கத்தை பெற வேண்டும் இதெல்லாம் எப்போ நிகழும்னா சும்மா அடையாள அட்டை வச்சு தான் நான் வீசிக்கே அப்படின்னு நம்ம சொல்லிட்டு தான் அதுக்கான அடையாளமான சேலையை கட்டிட்டா ஒரு வண்டியில பதினஞ்சு பேர் உட்காந்துக்கிறோம்னா பதினஞ்சு பேர் பதினஞ்சு சிந்தனையில இருந்தா நடக்காது போதாது வண்டி வேணா ஒரு வண்டியா இருக்கும் ஆனா பதினஞ்சு பேருக்கும் பதினஞ்சு விதமான சிந்தனை இருந்தா இயங்க முடியும் எப்போது இந்த இணக்கம் உருவாகும் என்றால் அவரும் ஒரே மாதிரி அரசியலை புரிந்துணும் நாமும் ஒரே மாதிரி அரசியலும் நம்ம எல்லாருக்கும் ஒரே மாதிரியான நோக்கம் இருக்கிறது ஒரே இலக்கை நோக்கி நாம் பயணிக்கிறோம் கட்சி தலைமை எடுக்கிற முடிவு அதை நடைமுறைப்படுத்துவது படுத்துவது தான் நம்முடைய பணிகள் என்கிற புரிதலை வளர்த்துக் கொள்கிற பொழுதுதான் அந்த அமைப்பு ஒரு வடிவத்தை பெறும் வலுவையும் பெறும் தொடர்ந்து இயங்கவும் எவ்வளவு எவ்வளவு பேர் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பிணைப்போடு சாதனை பேருக்கு இடையிலும் ஒரு ஒருமித்த கருத்து இல்லைன்னா அது கும்பல் தான் பத்தாயிரம் பேர் திரண்டார்கள் அல்லது ஆயிரம் பேர் திரண்டார்கள் ஆயிரம் பேரும் ஒரே மாதிரி அணிவிப்பாக நடந்தாங்க அப்படின்னா அவங்க தான் அமைக்கும் மிரட்டரியில் படை அணிவிப்பு நடத்துகிறாங்க ஒரு வரிசையில் பத்து பேர் நூறு வரிசையில் பத்து பேர் ஒரு மூணு வரிசையில் நிற்கிறாங்க முப்பது பேர் முப்பது பேரும் ஒரே நேரத்தில் இடது கால தூக்கணும் முப்பது பேரும் ஒரே நேரத்தில் வலது செய்ய முன்னாள் இல்லைன்னா ஒருத்த மேலே ஒருத்த கால பொருள் உழைச்சோம் காலு இடிக்கும் கையை இடிக்கும் அந்த மூன்று வரிசையில் முப்பது பேர் ஒரு அணிவெடுப்பிலே நடக்கிற போது லெப்ட் ரைட் என்று சொல்லுகிற நேரத்தில் போது இடது காலத்துக்கு வைக்கிறாங்க வலது கை முன்னால போது இடது கை பின்னால வரும் ரைட் அப்படின்னு சொல்லும் போது வலது காலம் முன்னாலத்துக்கு வைக்கிறாங்க இடது கை முன்னால போது வலது கை பின்னால் வரும் அப்ப ஒரு பேர் ஒருத்தர் இடிக்காது

அந்த ஒ கேட்ட உடனே அவங்க மூளை சுறுசுறுப்பாக வேலை செய்கிறது இணைந்து அந்த இணைந்து சேர்ந்து அதனால்தான் அது ஒரு படை முப்பது பேரும் நேராக நடந்து போயிட்டு திரும்புவாங்க அப்படின்னா பயிற்சி இல்லைன்னா ஒருமித்த கருத்து இல்லைன்னா நான் விட கற்று கிடக்கூடும் ஐயா நானா இன்னை சின்ன ஒவ்வொரு தலைமை தாங்கி ஒரு டீம் வருவான் நாவெல்லாம் போய் தலைவரை பார்க்கறேன் மணிக்கு ரெண்டு மூணு வண்டி வகையில் தலைவர்கள் பேர் வருவான் அங்கேருந்து வரவன்னா அவங்க வர எல்லா விஷயங்களையும் இங்கே சாப்பாடு டீ காஃபி எல்லாம் வாங்கிட்டு போவான் இங்கே வந்தவங்க அவ்வளோ பேரையும் பின்னால் தெரிவிட்டு அவங்க முன்னால் இப்போ அந்த இடத்துல அங்கேருந்து வர அவன் வந்து அவங்களோட கட்பாள இங்கே வந்தோடனே எல்லாரையும் பின்னால் திரையிட்டு அவங்க தண்ணி முன்னோக்கி இது வந்து ஒரு டீமில் இருக்கு அவன் எல்லோரும் ஒருத்தொருத்தரை நம்ம எல்லாரும் நின்று போட்டு எடுக்கலாம் எல்லாரையும் நம்ம அறிமுகப்படுத்தலாம் எல்லோரும் நம்ம வந்து உட்கார்ந்து பேசலாம் நமக்கு அந்த நேரத்தை வாங்கிட்டு பேசுவோம் அப்பாயின்மெண்ட் வாங்கி பேசுவோம் இதெல்லாம் தான் ப்ரொசீஜர் நம்ம பாட்டுக்கு கிளம்பி வந்துட்டு நான் கால ஆறு ஆரம்பிக்க வந்தேன் பதினஞ்சு மணி நேரமாக காற்றுலன்னா அதுக்கு பேர் எடுத்து அவங்க

எனவே இந்த பயிற்சி பட்டறைக்கு அமைப்பாய் தரல்வோம் பயிற்சி ஒன்று பயிற்சி ரெண்டு பயிற்சி மூணு மூணு நாள் அமைப்பாய் தரல்வோம் புத்தகத்தில் இருக்கிற ஒவ்வொரு டாபிக் நீங்கள் படிச்சு நினைப்போம் முதல் முதல் அது ஒரு பேசிக் மாதிரி ஒரு அரிச்சுவடி மாதிரி அமைப்பாவதற்கான அடிப்படை தேவை என்ன என்பதை அதில் வந்து

நாங்கள்லாம் வந்து உங்களுக்கு வந்து வேறுபட்டவங்க எங்களுக்கு நாங்கள் ஐஏஎஸ் ட்ரைனிங் எடுத்து வந்துட்டோம் உங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது எங்களுக்கு தெரிஞ்சது உங்களுக்கு தெரியாது அப்படின்னு ஒரு டிஃப்ரென்ஸ் உங்களுடைய பார்த்தீங்கன்னா திருப்பி அது அமைப்புக்கு எதிராக என்ன நோக்கத்துக்காக பயிற்சி எடுக்கிறோமோ அந்த பயிற்சி அந்த நோக்கம் நிறைவேறாங்க அது அமைப்புக்கு எதிராக அதனால எப்பவுமே எனக்கு தெரியும் எல்லாம் தெரியும் அப்படிங்கிற ஈகோவை கரைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும் மெல்ல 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 கரைக்கும் கத்துக்கிறது கடைசி வர நீ சாகர வரலுக்கு கத்துக்கிட்டே இருக்கு சாகர வரையில் கற்றுக்கொள்வதே ரொம்ப மைக்ரோ லெவல் தான் அது புள்ளி ஜீரோ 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 போட்டுட்டே போகலாம் உலகம் அவ்வளோ பெருசு நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப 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 மைக்ரோ லெவல் கற்றுக்கிட்டு அந்த என்ன நமக்கு வந்தால்தான் எல்லாரையும் லிசன் பண்ணணும் இந்த லிசன் பண்ணுறதுங்கிறதே வந்து ஒரு பெரிய லீடர்ஷிப் அதிகமாக பேசுகிறவன் லீடராக இருக்க முடியும் அதிகமாக லிசன் பண்ணுறது தான் லீடராக இருக்க முடியும் ஜனங்கள் சொல்கிறத கேட்கணும் பொதுமக்கள் சொல்கிறதை கேட்கணும் நண்பர்கள் சொல்கிறதை கேட்கணும் சகத்தோழர்கள் சொல்கிறதை கேட்கணும் நமக்கு எப்படி உணர்வு இருக்கோ அந்த மாதிரி எல்லாருக்கும் உணர்வு கொடுக்கும் நமக்கு எப்படி ஈகி இருக்கோ அப்படி எல்லாருக்கும் ஈகி வருது அதையெல்லாம் நாங்கள் வந்து கணக்கில் எடுத்துக்கிட்டு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு உறவை பேணி பாதுகாப்பதற்கான அணுகுமுறையே கிடையாது அப்படி இல்லைன்னா அந்த பயிற்சி பயனில்லாமல் எப்படி இருந்தாலும் இந்த மூன்று நாள் பயிற்சி உங்களுக்கு பெரிய அளவில் பயன்படும் என்று நான் நம்புகிறேன் வாழ்த்துகிறேன்